சுவாமிகள் சொல்ற ஒரு இதுல நம்ம இன்னொரு கோணத்துல இந்த இதுக்கு ஒரு பதில் கொடுக்கணும் அப்படின்னாங்கய்யா. ஐயா செல்வகுமார் ஐயா.
இருக்கிறேன் ஐயா, இருக்கிறேன். மியூட் போட்டுருக்கேன்.
இருக்கிறேங்க. ஓகே ஓகே, லைவ்ல இருக்கு. சரி, மூட்டு எடுத்துட்டுங்க. அதாவதுங்க ஐயா, எல்லாம் நான் செய்யறேன், எல்லாமே நான் பண்றேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுனால தானே உங்களுக்கு வந்து நான் எல்லாமே நான் செய்யறேங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்குது. நான் செய்யணும், எனக்கு எல்லா கடமையும் இருக்கு, நான் தான் எல்லாம் செய்யறேங்கிற ஒரு நிலைப்பாடு தாங்க எல்லா வேலைகளும் போகுது.
ம். ஆமா ஐயா.
அந்த நான் செய்யல, எல்லாமே அவன் செயல் அப்படின்னு ஒரு ஒரு எல்லாமே அவன் செயல் தானே அது. நானுங்கிறது ஒண்ணு இல்லாத பட்சத்துல நீங்க என்ன செய்யறதுக்கு இங்க என்ன இருக்கு?
எதுவும் இல்லை. எல்லாம் எல்லாம்
செயல் அதுவா தானே நடக்குதுங்கய்யா.
அதாவது ஐயா, எல்லாம் அவன் செயலா அதுவாக நடக்கிறதா?
இல்ல இல்ல, நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அதை? இப்ப நீங்க நீங்க கடவுள் வழிபாடு, நீங்க வழிபாடு பண்றவங்க தானே, வழிபாடு பண்ணுவீங்கல்ல?
எல்லாம் ஆமா ஆமா.
இப்ப நீங்க பக்தி வழிபாடு அப்படின்னா நீங்க எல்லாம் அவன் செயல் தானே.
ம்.
நம்ம வந்து அது சரணாகதிக்கு தானேங்க போகும், சரண்டர் தானே.
ஆமா ஆமா ஆமா. அவனுடைய செயல் அப்படின்னு எடுக்கும்போது ம், ம்,
அப்ப நம்ம செயல் நாங்க ஒண்ணும் இல்லை இல்ல. இப்ப எல்லாம் நான் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு நினைப்புல அந்த எண்ணங்கள் தான் உங்களை வந்து மீண்டும் நான் ஏதாவது ஒண்ணு உங்களை வந்து இயக்கிக்கிட்டே இருக்குது, நான் செய்யறேன் செய்யறேங்கிறது.
ம்,
ஆனா நான் செய்யல, எல்லாமே அவன் செய்யணும்னு நீங்க அதை புரிஞ்சுக்கிட்ட பிறகும் கூட, புரிஞ்சுக்கிட்டாலும் இதே வேலை நடக்கும்.
ம்,
அந்த இடத்துல நான்கிறது இல்லாத போயிடும். நான் செய்யறேங்கிற எண்ணங்கள் இல்லாத போது இப்ப நான் அந்த வேலையை செய்யலாம், அது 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 இஷ்டத்துக்கு அது நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க சாமி.
ம்.
அப்புறம் இன்னொன்னு என்னன்னாங்கய்யா, சுவாமிகள் வந்து சும்மா இருக்கிறதுனா சும்மா இருக்க சொல்லல, சும்மா இருக்கிறதுனா என்னன்னு தெரிஞ்சுக்க சொல்றாங்க.
ஓ ஓ. ம், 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 ம்.
சும்மா இருக்கிறதுனா சும்மா இருக்க பழகிக்குங்கிறாங்க.
ம். ஆ.
இன்னும் எளிமையா சொல்லணும்னா சும்மா இருக்க பழகு அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம நீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. சும்மா இருக்கிறதுங்கிறது நம்ம இயக்கத்தை சொல்லல சாமி. நம்ம பிசிக்கலா வேலை செய்யறோம் இல்லைங்களா, அதை சொல்லல, எண்ணங்களை சொல்றாங்க.
ம், ம். உடல். உடல் இயக்கத்தை சொல்ல.
என்ன மனம், அந்த எண்ணங்கள் இருக்கு இல்லைங்களா ஐயா,
ம், ம். Okay, okay.
அதை சொல்றாங்க. அதுதான் வந்து நீங்க அதை எண்ணங்களை வந்து நீங்க சிந்திக்காம அதுக்கு சோர்ஸ் பண்ணாம நீங்க இருந்து பழகும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த தாட்டெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும் இல்லைங்களா.
ம், ம், ம்,
அப்ப இயல்பா அந்த சும்மா இருக்கிற நிலையிலே எல்லா வேலையும் நடக்கும். அப்பதான் அந்த நான் செய்யறேன், அந்த நான் அந்த வேலையை செய்யறேன், நான் இதை பண்ணல, அதை நான் செய்யல, நான் தான் செய்யறேன், நான் செய்யணும், எனக்கு கடமை அப்படின்னு நமக்கு ஆட்பட்டு ஆட்பட்டு நமக்கு முன்னோக்கி நம்ம செலுத்துற மாதிரி இருக்குது. நம்மள ஏதோ ஒரு உந்து சக்தியில போயிட்டு இருக்குது இல்லைங்களா ஐயா.
ம், ம், ம்.
அது வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த நிலை இல்லாத போகும். நான் செய்யறேங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு வந்து இந்த பிடிமானத்துக்குள்ள வச்சிருக்குது உங்களை. ஆனா அப்படி ஒண்ணும் அப்படி இல்லை. நான் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு தனித்தன்மை எதுலையுமே இல்லை. எல்லாமே அவன் செயல் தான். அது அது இஷ்டத்துக்கு தான் நடக்குது.
அதாவது நான் ஒரு செயல செய்யணும்னா எந்த விதமான எண்ணமும் தேவையே இல்ல அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
அதாங்க. இப்ப அது எப்படி சொல்லணும்னா, நான் எப்படின்னாங்கய்யா, இப்ப நீங்க இப்ப பசி தாகம் அது தானா தானே வருது. இப்ப நம்மளை கேட்டா வருது அது. இப்ப தூக்கம், இப்போ ஒரு உணர்வு அது உங்களை இழுத்து, இப்ப நீங்க செய்ய, நீங்க உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் உங்க கடமைகளை வச்சு இப்ப இன்னாருக்கு இன்னாரு, நீங்க உங்க குடும்ப பொறுப்பு இருந்தா உங்களுக்கு மனைவிக்கு இதை செய்யணும், உங்க மகன்களுக்கு இதை செய்யணும் அப்படின்னு அந்த செயல் உங்களை நீங்க செய்யலாம் கூட இழுத்துட்டு அதை நகர்த்தி உங்களை செய்ய வைக்குதா இல்லையா?
ஆ. ம். ம், ம், ம். Okay, okay. ம்.
அது அப்படி அது போல தானேங்க அது.
ம், ம். ஆ. ம். ஆ, ஆ.
நீங்க இது எல்லாமே நான் செய்யறேன், நான் இல்லைன்னா அந்த செயல் நடக்காது, நான் இல்லைன்னா அந்த வேலை நின்றும் அப்படிங்கிற ஒரு நாமளே ஒரு இமேஜின் பண்ணி பண்ணி நம்ம வச்சுக்கிறோம் உள்ள.
ம்.
அது அது அதனுடைய எண்ணங்களோட குயில் தான் உங்களுக்கு வந்து அப்படி கடந்து கடந்து பிறவி கடந்து கடந்து வந்து நிக்குது.
ம், ம்.
ஆனா அது அப்படி அந்த சிஸ்டம் அப்படி கிடையாது. அது அது இஷ்டத்துக்கு அது நடக்குதுங்க எல்லாமே, அதெல்லாம் அதன் இஷ்டம் தான்.
ம், ம். இப்ப நான் ம்.
அப்ப என்னன்னா, நீங்க நீங்க அந்த அந்த நீங்க நான் செய்யல அப்படின்னு நீங்க சும்மா இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு கடமை, ஒரு இயக்கம், இந்த நமக்கு இந்த இந்த உடல் சார்ந்த ஒரு இயக்கம் இருக்கும் இல்லைங்களா ஐயா?
ம்.
இப்ப இந்த உடல் சம்பந்தப்பட்டது தானே உங்க இயக்கம். இத வந்து நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது, அது இஷ்டத்துக்கு விட்டுருங்க, அவ்வளவுதான்.
ஆமா.
உள்ளுக்குள்ள நமக்குள்ள வர அந்த எண்ணம் அந்த தாட்டுகள் வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க வந்து எதுவும் பண்ணாம அது பாட்டுக்கு விட்டுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது சும்மா இருக்க நிலையில போய் அது நின்றும்.
ம். ம்.
அது சும்மா இருக்க பழகுங்கிறாங்க, அவ்வளவுதான். சும்மா இருக்க பழகிக்கு, சும்மா இருக்க சொல்லல யாரும்.
ஆ, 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 ஆ. ஆ, ஆ. நான் உடல சும்மா இருக்க சொல்லல.
சும்மா இருக்கிறதுனா என்ன? ஆமா,
மனச சும்மா அமைதியா வைக்க சொல்றாரு.
மனச எண்ணங்கள்.
ஆ, ஆ, ஆ.
ஆமாங்க, ஆமா ஆமா, அந்த மாதிரி இப்படிதான் சாமி சொல்ல நாங்க அதை புரிஞ்சுக்கிறது அப்படிதான் புரிஞ்சுக்கணும். சரிங்க.
ஆ. புரியுதுங்கய்யா, புரியுதுங்க.
சரிங்க ஐயா. சுப்புராஜ் ஐயா,
அ.
ஐயா சுப்புராஜ் ஐயா இருக்கீங்களா லைன்ல?
ஐயா வணக்கம்.
வணக்கம். நீங்க கொஞ்சம் கொடுங்க ஐயா.